வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 நவம்பர் 24 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. இன்றைய தலைப்புச் செய்தி, மீண்டும் மீண்டும் அறிவிக்கும் ஒரே செய்தி, காற்று அச்சம் வேண்டாம். தயவு செய்து காற்று அச்சம் வேண்டாம். வதந்திகளை நம்ப வேண்டாம். யாரோ வேண்டுமென்றே பரப்பக்கூடிய காற்று பற்றிய தகவல்களை நம்பி நீங்களும் அதை பரப்ப வேண்டாம். கஜா புயல் போன்ற புயல்களெல்லாம் இனிமேல் எப்பொழுதுமே வராது. வந்தால் முன்கூட்டியே கண்டிப்பாக அறிவிக்கப்படும். தயவு செய்து அந்த கஜா புயலை மறந்து விடுங்கள். அந்த அரக்கனை முற்றிலுமாக அதை மறந்தொழியுங்கள். எத்தனையோ புயல்கள் கடந்திருக்கிறது. அத்தனை புயல்களுக்கெல்லாம் அச்சப்படாமல் இருந்தோம். கஜா புயலுக்கு பிறகு அச்சப்பட்டு வதந்திகளை நம்பி நேற்று நள்ளிரவிலிருந்து கைபேசி அழைப்பு எனக்கு ஓயவில்லை. ஒரு பக்கம் இப்படி நள்ளிரவிலிருந்து கைபேசி அழைப்பு ஓயவில்லை காற்று அச்சம் காரணமாக. மற்றொரு பக்கம் பல்வேறு செயலிகளிலே நேற்று வரை மழை கடுமையாக கொட்டும் என்று காட்டியது. இன்றை காலையிலிருந்து மழையை காணோம், எங்களுக்கு மழை பெய்யுமா என்று உள் மாவட்டத்திலிருந்து கைபேசி அழைப்புகள். ஆகவே எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளி வைக்குமான இந்த அறிக்கையை அமைக்கிறேன். தற்பொழுது வங்கக்கடலிலே உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகிறது. தற்பொழுது இந்த அமைப்பானது தமிழ்நாட்டின் கரையிலிருந்து, அதாவது எந்த கரையை வேண்டுமென்றாலும் சொல்லலாம், தமிழ்நாட்டின் கரையிலிருந்து சுமார் 950 கிலோமீட்டர் தொலைவிலே அது தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது எந்த கரையை தொட்டாலும் ஒரு ஏன்னா ஊர் பேரை சொன்னால் அச்சப்படுகிறீர்கள். அது சென்னையிலிருந்தும் எடுத்துக்கொள்ளலாம், நாகப்பட்டினத்திலிருந்து எடுத்துக்கொள்ளலாம், ராமேஸ்வரத்திலிருந்தும் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாமே 850 கிலோமீட்டருக்கு மேலிருந்து 1000 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட பகுதியில் மிக தொலைவாக இருக்கிறது அந்த நிகழ்வு. ஓகே, இன்றைய தேதியில இந்த நேரத்தில் இன்றைக்கு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்கிறது. புரியுதுங்களா? அதற்கு பிறகு நாளை 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்கிறது. அது உண்மை. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்றாலே உங்களுக்கெல்லாம் தெரியும், அதிக மழை பொழிவை தரக்கூடியது.
ஆக ஏற்கனவே நாம சொல்லியிருக்கிறோம், எந்தெந்த மழைப்பொழிவோடு நீங்க ஒப்பிட்டுக் கொள்ளுங்கள் என்று. அதையும் நீங்க மறந்துட்டீங்க. மீண்டும் மீண்டும் வரிக்கு வரி நீங்க நகர்த்தி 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 பார்க்கிறதுனால வரிக்கு வரி காற்று அச்சம் வேண்டாம், காற்று அச்சம் வேண்டாம் என்று வரிக்கு வரி சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். இதுல இருக்கக்கூடிய அமைப்பை பாருங்க, பல்வேறு மாதிரிகள். அதாவது இன்று காலையிலிருந்து உள் மாவட்ட மக்கள், குறிப்பாக திண்டுக்கல், கரூர், நாமக்கல், திருச்சி, திருப்பூர் போன்ற மாவட்ட பகுதிகளில் இருந்தும், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்ட பகுதிகளில் இருந்தும் கைபேசி அழைப்புகள், மழை பெய்யாது போல் தெரிகிறதே, பெய்யுமா என்றும் புயல் அடிக்குமா என்று ஒரு பக்கம் பீதியையும் எழுப்பிக் கொண்டிருக்கிற நிலையில தற்பொழுது இந்த அமைப்பு எப்படி தீவிரமடையும் என்பதையும் எப்படிப்பட்ட வானிலை அமைப்பை ஏற்படுத்தும் என்பதை விளக்குகிறேன். பொதுவாக பலவற்றை மனதில் வைத்திருப்பேன், சொல்ல வேண்டிய கடமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன். ஏதுமில்லை, புயல் அச்சமோ காற்று அச்சமோ தூக்கி எறிந்து விடுங்கள், எதுவும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம். நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக வரும். இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தெற்கு புறமாக வரும். இலங்கைக்கு தெற்கு புறமாக, தென்கிழக்கு புறமாக, அதாவது கல்முனை பகுதியை ஒட்டி வரும் பொழுது அங்கே இருக்கும் நம்முடைய இணைத்திருக்கூடிய படத்தை பாருங்க. கடல் நீரோட்டம், கடல் நீரோட்டம் எங்கிருந்து வருகிறது? ஏன் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல நிகழ்வு உருவாகிறது? ஏன் சுமத்ரா தீவு அருகே நிகழ்வு உருவாகிறது என்று பார்த்தீங்கன்னா அதுல புரியும். அரபிக்கடலின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பத்தை சுமத்ரா தீவு வரை கடத்துகிறது நீரோட்டங்கள். அதே போல கொல்கத்தா பகுதியில் இருக்கக்கூடிய நீரோ வெப்பத்தை அங்க இருக்கக்கூடிய 30 டிகிரி, 31 டிகிரி, 30 டிகிரி, 31 29 30 டிகிரி வெப்பத்தை, 30 டிகிரி இருந்தது, 30 டிகிரி வெப்பத்தை தமிழ்நாடு வழியாக, அதாவது ஒட்டுமொத்த கடலோரம் வழியாக, இலங்கை வழியாக வெப்பத்தை கடத்தி கொண்டு வருகிறது. ஆக எங்க வெப்பம் உயர்கிறது? நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலும் தெற்கு மத்திய வங்கக்கடல், தெற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகிறது அதிகமான வெப்பம். இதனால நிகழ்வு அங்கே உருவாகிறது. இதனால நிகழ்வு தீவிரமடைகிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாவதற்கு இடமாக சுமத்ரா தீவு பகுதி அமைய போகிறது. Right, okay. இப்ப இந்த நிகழ்வு இலங்கைக்கு அருகே வரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய வலுவான வெப்ப நீரோட்டம், கடலுக்கு அடியில பயணிக்கக்கூடிய வெப்பத்தை கடத்தக்கூடிய, நாம வெந்நீர் பானையெல்லாம் வைக்கும் பொழுது ஒரு கம்பி போல் அங்கும் இங்கும் நனையும், அப்படிப்பட்ட அந்த ஒரு வெப்ப நீரோட்டம் வலுவாக வரும் பொழுது அங்கே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும். தீவிரமடைஞ்சு அந்த நீரோட்டம் எங்க வருது பாருங்க, இலங்கையை ஒட்டி வருது.
ஓகே, இது எதுக்காக நான் சொல்றேன்னா மழை உண்டு என்பதற்காக சொல்றேன், புரியுதுங்களா? மழை உண்டு என்பதற்காக பல்வேறு மாவட்ட பகுதிகளில் மழை விலகிவிட்டதோ மழை பெய்யாதோ என்கின்ற சந்தேகப்படுபவர்களுக்கு மழை உண்டு கண்டிப்பாக என்பதை அழுத்தம் திருத்தமாக அறிவிக்கிறேன். அது எங்கே வருகிறது? தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி வருகிறது. மழை தரும் நிகழ்வு, மழை தரும் நிகழ்வு. காற்றச்சத்தை தூக்கி எறிந்து விடுங்கள். வதந்திகளை ஏதும் தன் மனதுக்குள் ஏற்படுத்தி கொண்டு புழுங்கிக் கொள்ளாதீர். அந்த வதந்தியை நீங்கள் அடுத்தவர்களுக்கு மிக எளிதாக பார்வர்டு செய்த பழக்கத்தையும் விட்டுவிடுங்கள். அடுத்தபடியாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தான். இதுக்கு மேல புயல் என்கின்ற வார்த்தையை நான் உபயோகப்படுத்தல 2-3 நாளாவே, நல்லா பார்த்துக்கணும். பேரோ எதுவுமோ நான் போடல. ஆகவே அது மண்டலமாக உருவாகி இலங்கை அருகே வரும்பொழுது அது புயலாக மாறினால் அது தமிழ்நாட்டுக்கே வராதுங்க. அப்படின்னா உடனே மழை பெய்யாதா சார்னு கேட்கக்கூடாது. தமிழ்நாட்டு கரையை தொட்டுக்கொண்டே விலகி போகும். சார் மாறுமா? புயலாக மாறுமா? மாறுவதற்கு வாய்ப்பு குறைவு. காரணம் அதற்குள்ள அமைப்பையும் அதிலே இருக்கு. அதாவது புயலாக மாறினாலும் செயலிழந்துதான் கரை கடக்கும்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, புரியுதுங்களா? தமிழ்நாடு வந்தால் அது செயலிழந்த ஒரு மண்டலமாக, மழையை தரும் மண்டல அமைப்பாக தான் வரும், புரியுதுங்களா? அது உயரம் அதிகமாகும் பொழுது மேலே இருக்கக்கூடிய ஜெட் ஸ்ட்ரீம் மேலடுக்கில் சுமார் 5000 மீட்டர் உயரத்திலிருந்து அப்படியே படிப்படியாக காற்றோட வேகம் மேலே கூடுதலாக இருக்கும். 10,000 மீட்டர்ல மேலே 5-10 கிலோமீட்டருக்கு மேலே இன்னும் கூடுதலாக இருக்கு. அது எங்க இருக்கு? இங்க கூட இல்லை, அது வட இந்திய நிலப்பகுதியில் பயணிக்குது. அதை போய் தொட்டாதான் திருப்பி அழைச்சிட்டு போகும். அதை போய் தொட்டாதான் திருப்பி அழைச்சிட்டு போகும். அதை தொடுவதற்கு போகவே போகாது. மழை தரும் நிகழ்வாக, காற்று பாதிப்பு இல்லாத நிறைய மழை தரும் அமைப்பாக தமிழ்நாட்டில் கரை கடக்கும் என்பதையும், மழை பொழியாமல் போய்விடுமோ என்று வேதனையில் இருக்கக்கூடிய உள் மாவட்ட மக்களுக்கு மழை பொழியும் என்ற நம்பிக்கையையும், காற்று அச்சம் பீதியை ஏற்படுத்தி கொண்டிருக்கூடிய டெல்டா மாவட்ட மக்களுக்கு காற்று அச்சம் வேண்டாம் என்கின்ற அழுத்தம் திருத்தமான ஆணித்தரமான அறிக்கையையும், மழை தரும் நிகழ்வாக தமிழ்நாடு கரை வரும், மழையை நாளை 25ஆம் தேதியிலிருந்து தொடக்கும் மழை தரும் நிகழ்வு, மழை தரும் நிகழ்வு. வானிலை அறிக்கையை உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் சந்தேகம் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் வானிலை அறிக்கையை பார்த்து பயன்பெற, நம்முடைய அறிக்கையை பார்த்து பயன்பெற, தேவையில்லாமல் வதந்திகளை பரப்பும் அதாவது ஒரு நம்முடைய செயல்பாட்டை மாற்றி அடுத்த உயிர்களுக்கும் துன்பம் தரக்கூடாது என்பதை அனைத்தையும் வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்துக் கொள்ளாமல் எதையுமே நீங்களும் நம்ப வேண்டாம். நம்பாமல் அதாவது வதந்திகளை பரப்பவும் வேண்டாம். தயவு செய்து இந்த அறிக்கையோட முற்றுப்புள்ளி வையுங்கள். டெல்டா மாவட்ட மக்கள் எப்பொழுது கஜா புயல் வந்ததோ அப்பொழுதிலிருந்து காற்று என்றால் கடுமையான அச்சம். தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எடுக்காதீர், தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எடுக்காதீர் என்று சொல்கிறேன். அந்த தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எது என்று நான் சொன்னாலும் அதை திருத்தி சொல்லி அதையும் என் தலையில் கட்டிவிடுவீர்கள் என்பதையும் எனக்கு தெரியும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்குடைய அச்சம் போக்கவே, உங்களுக்கு உதவியாக இருக்கவே நான் இருக்கிறேன். அச்சத்தை போக்கி அறிக்கையுடன் இணைந்திருந்து தேவையான முன்னெச்சரிக்கை மட்டுமே எடுக்க வேண்டும், மழைக்கு மட்டுமே என்பதை தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த மழையும் டெல்டாவிற்கு வலுவாக வந்தால்தான் உள்ளே கொஞ்சம் வலுவாக கொஞ்சம் குறைக்கிறது. ஆகவே அவர்களுக்கு மழை தேவை. உங்களுக்கு பெய்தாலும் வடிய விடும் அளவிற்கு வடிகால் வசதியை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்றுதான் சொல்கிறேனே தவிர வேற எந்த முன்னெச்சரிக்கையும் எடுத்துக்கொள்வதற்கு நான் எந்தவித வழிகாட்டுதலையும் வழங்கவில்லை என்பதையும் உறுதிபட தெரிவிக்கிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்தே இருங்கள். மாறுதல் அறிந்து பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.